Hi friends, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பணத்தை நம்ம எப்படிலாம் சேமிக்கலான்றதுக்கான ஒரு குட்டி குட்டி டிப்ஸாக உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். காசு பார்த்திங்கன்னா மிச்சப்படுத்த முடியல, சேமிக்க முடியல அப்படின்னு புலம்புறதை விட்டுட்டு எப்படிலாம் நம்ம சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி நம்ம சேமிக்க ஸ்டார்ட் பண்ணணும். செலவெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம சேமிக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணக்கூடாது. சேமிச்சதுக்கு அப்புறமா இருக்கிற காசில் நம்ம எப்படி செலவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கோல் செட் பண்ணிக்கணும். இந்த டைம்குள்ளே இவ்வளோ சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி நம்ம கோல் செட் பண்ணிவிட்டு சேவ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஷார்ட் பீரியட்லேயே பார்த்திங்கன்னா நம்ம அதிகமாக சேவ் பண்ண முடியும். சின்ன சின்ன செலவு தானே அப்படின்னு சொல்லிட்டு செலவு பண்ணுவோம். ஒவ்வொரு செலவுமே இது அவசியமா அப்படின்னு சொல்லி நம்ம சேவ் பண்ணும்போது தான் சிறு துளி பெருவெள்ளமாக மாறும். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருளை எல்லாமே தள்ளுபடியில் வாங்குறதுக்கு தான் நம்ம யோசிக்கணும். தள்ளுபடி இருக்குது அப்படின்றதுக்காக பொருள் வாங்கக்கூடாது. இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம் கம்மியாக தராங்க, ஆஃபரில் கொடுக்குறாங்களோ அங்கெல்லாம் பார்த்து பார்த்து நம்ம பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பித்தா நம்மளுக்கு கொஞ்சம் சேவ் பண்ணலாம். நம்ம ஒரு பொருள் வாங்க போகிறோன்னா அதுக்கான காசை நம்ம சேமிச்சுட்டு அதுக்கப்புறமா பொருள் வாங்கணும். இன்ட்ரெஸ்ட்டுக்காக பொருள் வாங்கக்கூடாது. ஏன்னா அந்த இன்ட்ரெஸ்ட்டை நம்ம சேவ் பண்ணலாம். பார்த்திங்கன்னா நம்ம கிராசரி ஐட்டம்ஸ்லாம் வாங்கும்போது பார்த்திங்கன்னா என்ன வாங்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிவிட்டு நம்ம சூப்பர் மார்க்கெட் போகும்போது பார்த்திங்கன்னா தேவையில்லாதெல்லாம் வாங்காமல் என்ன வாங்கணுமோ அதை மட்டும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பழமும் வாங்குறதா இருந்தாலும் சரி, காய்கறி வாங்குறதா இருந்தாலும் சரி, எங்கே கொஞ்சம் மலிவாக இருக்கோ அங்கே பார்த்து வாங்கணும். இப்படி வாங்கினாலும் பார்த்திங்கன்னா நம்ம சேவ் பண்ணலாம். கிரெடிட் கார்டில் நம்ம ஏதாவது தேவைக்கு டக்குன்னு வாங்கிடுவோம். ஆனால் அதை வந்துட்டு அந்த டைமுக்குள்ளே நம்ம கட்டாமல் பார்த்திங்கன்னா அதுக்கு இன்ட்ரெஸ்ட் போட்டுருவாங்க. அது தேவையில்லாத செலவாக தான் நம்மளுக்கு இருக்கும். அந்த இன்ட்ரெஸ்ட்லாம் குறைக்க நம்ம கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இந்த டிப்ஸில் ஏதாவது ஒன்றாச்சும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for.